அவங்களுக்கு எப்பவுமே இருந்திருக்கிறாங்க கேப்டன் ஐயா மறைவுக்கு பிறகே உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து எண்பத்தி நான்கு அகவையில் நம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள் இந்த நேரத்தில் அவர்களுக்கு மறுபடியும் எங்களுடைய அஞ்சலியும் திரா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் எங்களுடைய அஞ்சலியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கோம் அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்லுங்கள் பிஜேபி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க பர்மிஷன் கேட்டு வச்சு அது கருத்து ஷிஃப்ட் பண்ணியும் ப்ரோட்டோகால்ஸ்லாம் நீங்கள் அங்கே கேட்டு பண்ணிக்கோங்க ஸோ அது இது என்னை பொறுத்த வரைங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லோரும் எந்த இடத்திற்கு செல்வதற்கும் உரிமை இருக்கு யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போகலாம் இது ஒரு பெரிய விதமாக பெரு ரொம்ப பெருசு படித்து இதெல்லாரும் பார்த்துட்ருக்காங்க அனுமதி கொடுங்க நாங்கள் போகணும் யார் வேண்டானாலும் நேராக போகலாம் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தொண்டர்கள்கிட்ட சொல்லிவிட்டு நேரடியாக இந்தந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகலாம் ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு டிஜிபி அலுவலகத்தில் பாதுகாப்பு கேட்க வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டில் இல்லைன்னு நான் பார்க்குறேன் ஏன்னா தமிழ்நாட்டை விட்டுக் கொடுக்க முடியாதுங்களா நம்முடைய தாய் திருநாட்டை எப்போதும் விட்டுக் கொடுக்க முடியாது எங்கே வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் நம்முடைய தமிழ்நாட்டில் எந்த பகுதிக்கு போகலாம் அப்படி ஒன்று இது இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகளைப் போல அச்சுறுத்தலோடு நான் பர்மிஷன் வாங்கிட்டு போனோம் அப்படிலாம் இல்லைங்க அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நான் அரசியல் செய்யலைங்க தைரியமாக போகலாம் அரசியல் தலைவர்கள் போகிறதுக்கு என்ன ஒரு நாள் முன்னாடி சொல்லிட்டு கூட போகலாம் அவங்க பாதுகாப்பாக அவங்க தான் பார்த்துக்கணும் காவல்துறையில் இருக்கிறாங்க அவங்களும் பாதுகாப்பு பாதுகாப்பாங்க அதனால் திரு விஜய் அவர்கள் கரூருக்கு வரணும்னு நினச்சா அதே கரூரை சார்ந்தவன் தான் நான் எங்கள் ஊர் வர்றதுக்கு அனுமதி நான் யார் வேணாலும் வரலாம் எல்லோரும் டெய்லியும் வந்துட்டு இருக்காங்களே தலைவர்கள் வர்றாங்களே முதலமைச்சர்லேருந்து ஆரம்பித்து அண்ணன் கமலஹாசன் அவர்கள் வரை இந்த பத்து நாட்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லோரும் வர்றாங்க என்டிஏவனுடைய பார்லிமெண்ட் டெலிகேஷன் வர்றாங்க அதனால் கரூருக்கு எல்லோரும் வரட்டும் யார் தனிப்பட்ட முறையில் வந்து நான் அஞ்சலி செலுத்தினாலும் வரட்டும் ஏன்னா இந்த நேரத்தில் நான் கரூர் மக்களையும் விட்டு கொடுக்க முடியாது ஏன்னா எங்கள் ஊருக்கு வர்றது ஏதோ ரொம்ப கஷ்டம்னா அப்போ எங்கள் ஊரில் என்ன பூதகரமான மக்கள் இருக்கிறாங்களா நீங்கள் வந்தாவே நாங்கள் பிடிச்சி பார்டரில் சாப்பிட்ற மாதிரி அதனால் தயவு செஞ்சு எங்கள் ஊருக்கு வாங்க யாரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ வந்து மக்களை பாருங்கள் ரொம்ப அன்பானவர்கள் தவறு நடந்திருக்கலாம் ஒரு ஸ்டாம்பிங் நடந்திருக்கலாம் அதற்கான காரணம் யாரு அது நடவடிக்கை எடுப்பாங்க அதுக்காக கரூருக்குள்ள போறதே ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நாம் ஏற்படுத்த வேண்டாம் அது கரூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் கரூரை பற்றியும் தவறான ஒரு எண்ணம் வெளியே வரும் அது வேண்டாம் என்று கிடைக்கும் நாகேந்திரன் சொல்லும்போது கரூர் சொல்லும்போது மீது ஆபத்தை ஏற்படும் அப்படின்னு நான் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன பேச நான் கவனிக்கலீங்களா சாரி நான் கவனிக்கல என்ன நண்பர்கள் பேசினாங்க நான் கோயம்புத்தூரில் இப்போ தான் நேரடியாக அங்கே வர்றேங்கண்ணா அதனால் ஒரு கரூர்காரனாக தமிழ்நாட்டினுடைய இந்த மண்ணினுடைய மைந்தனாக நான் சொல்வது நம்ம ஊருக்குள்ளே யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போகலாம் புதுசாக நாம் ஒரு குவாலிட்டி ஆரம்பிக்க வேண்டாம் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது அங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது அச்சுறுத்தல் இருக்குன்னு நம்முடைய தமிழ்நாட்டை நாமளே தாழ்த்தி கீழே கொண்டு போகிற மாதிரி ஆயிரும் அதே நேரத்தில் நான் மாநிலத்தில் அவங்க சொன்னதை பார்க்கல அவங்க வேறு ஏதாச்சும் காரணத்தில் அதை சொல்லியிருக்கலாம் அதனால் தயவு செஞ்சு என்னுடைய பேச்சை யாரும் திருப்பி ட்விஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டாங்கன்னா கரூர் பாதுகாப்பான ஊர் தயவு செஞ்சு வாங்க மக்களை பாருங்க அஞ்சலி செலுத்துவதற்கு யார் அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களும் சரி உயிரிழந்த அவருடைய குடும்பத்தினரையும் தனியார் மண்டபத்தில் காவல்துறை சார்பில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா கட்சியினுடைய தலைவர் விஜய் வந்து செல்லக்கூடிய பாதை கரூர் எங்க வந்து இறங்குறாரு எந்த வழியா கரூருக்கு வராரு எத்தனை பேர் உங்க கூட வர போறாங்க எத்தனை கார்ல வர போறீங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் எத்தனை மக்கள் பங்கேற்க போறாங்க எந்த இடம் அப்படிங்கறது குறிப்பா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் கொடுத்து அனுமதி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய நிபந்தனைகள் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் கரூர் கரூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு முப்பத்தி ஆறு குடும்பங்கள் இருக்கிறாங்க பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் பேர் காங்கேயத்தில் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர் தாராபுரம் ஒட்டஞ்சல் இறந்து போன நாற்பத்தி ஒரு பெயர்த்தோட குடும்பம் பார்த்தாங்க அதில் கரூர் நகரத்துக்குள்ள எண்பது சதவீதம் இருக்கிறாங்க வெளியே கொஞ்சம் போகணும் இருபது கிலோமீட்டர் தொலைவில் எல்லாமே இருக்கிறாங்க அதனால் எனக்கு தெரியவில்லை காவல்துறையும் இது வந்து இவ்வளவு இது பண்றாங்க அப்படின்னு சொன்னால் யார் வேண்டுமானும் வரலாம் மக்கள் வெளியிருக்கிறாங்க கிராமத்தில் இருக்கிறாங்க நகரத்துக்குள் எல்லாமே இருக்கிறாங்க வருகின்ற பொழுது அவங்க போகிற பாதை தெரியும் யார் வீட்டுக்கு வேணாமாலும் போட்டும் கூட்டம் கூடுனாலும் கூட எல்லாம் அமைதியாக தான் இருப்பாங்க ஏன்னா நாம் என்ன சாவு வீட்டுக்கு போகிறோம் இறந்து போன வீட்டுக்கு போகிறோம் யாரோ ஒரு மனிதர் இறந்திருக்கின்றார்கள் அஞ்சலி செலுத்த போகிறாலும் மக்களுக்கு தெரியும் மக்கள் எல்லோருக்கும் தரம் தெரியும் அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் யாரை பார்க்கணும் அதனால் இதை காவல்துறையும் ஏன் பெரிதுபடுத்துறாங்கன்னு தெரியல இங்கே பாருங்கள் அங்கே பாருங்கள் எத்தனை பேர் வர்றாங்க எத்தனை கார் வரும்னு ஆனால் தமிழகத்துக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குன்னு அரசியலை விட்டுறலாங்கன்னா ஒரு கலாச்சாரம் இருக்குது நம்ம ஊருடைய கலாச்சாரம் என்ன அரசியல் கட்சிகள் எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சியை தாண்டி நட்பாக இருப்போம் அதெல்லாம் தாண்டி எந்த ஊரை யாரும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் ராமநாதபுரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் கரூர் விட்டு கொடுக்க மாட்டோம் கோயம்புத்தூர் விட்டு கொடுக்க மாட்டோம் இப்போ நடக்கக்கூடிய செய்தியெல்லாம் பார்த்தா கரூரில் ஏதோ ரெண்டு பூதம் இருக்குது உள்ளே வந்து அந்த பூதம் கடிச்சு சாப்பிட்டுருக்கிற மாதிரி தான் நான் செய்தியை பார்க்குறேன் அதனால் தயவு செஞ்சு எங்கள் ஊருக்கு வாங்க யாரை வேண்டுமானாலும் சந்தியுங்க காவல்துறையும் எதற்காக இதை பெரிதுபடுத்தி பேசுகிறான்னு எனக்கு தெரியலீங்கண்ணா அதிமுக கூட்டணிக்கு பிள்ளையா சொல்லி போடப்பட்டது என்று அதை பற்றி நான் பேச விரும்பலைங்கண்ணா எப்படி இருக்கும் யார் வருவார்கள் யார் செல்வார்கள் எனக்கு தெரியாதுங்கண்ணா எது நடந்தாலும் தமிழகத்திற்கு நல்லது நடக்கட்டும் நான் முதலிருந்து என்னுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் சொல்லிட்டு இருக்கேன் கட்சியினுடைய ஒரு தொண்டனாகவும் சொல்லிட்டு இருக்கேங்கண்ணா ஐடியாலஜி வந்து வேறு வேறு நேர்கோட்டு பாதையில் இருக்கும்பொழுது ஒவ்வொரு லைனில் நாம் ஒரு லைனில் இன்னொருத்தர் ஒரு லைனில் அது எந்தளவுக்கு மெர்ஜாகவும் தெரியல ஆனால் பொறுத்திருப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு யார் எப்படி வருவார்கள் எல்லாம் கூட காலம் பதில் சொல்லும் அதனால கூட்டத்துக்கு யார் வந்தாங்க எந்த கொடி பிடிச்சாங்க யார் சொன்னாங்க நான் அதை பார்ப்பதும் இல்லை எனக்கு அது தெரியறதும் இல்லைங்கன்னா அதனால் தேர்தலுக்கும் கூட்டணிக்கும் நேரம் அதிகமாக இருக்கிறது பொறுத்து இதற்ப பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கட்சியினர் வந்து போராட்டம் ஏற்படுறாங்க மக்கள் அடிக்கிறக்கா திருமாவளவன்களுக்கு பிரிவு கொடுத்து அதை வச்சு மக்களுக்கு அடிக்கிறக்கா ஒரு ரோட்ல போறாங்க டூ வீலரில் ஒருத்தர் வர்றாரு வண்டி முட்டியிருந்தா இது எங்கள் எல்லோருக்குமே நடந்திருக்கு எல்லோரும் நடந்திருக்கு திருமாவளவன் எனக்கு நடந்திருக்கு எல்லாம் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம் சாரி சொல்லுவோம் அவர் நல்லா இருக்காரான்னு பார்ப்போம் அவரை நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பார்ப்போம் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் ஏன்னா நம்ம தலைவர் என்கின்ற முறையில் சமுதாய பணியில் இருக்கிற முறையில் அடுத்தவங்களை காப்பாற்ற வேண்டியது முதல் பொறுத்தவர் இன்னைக்கு அண்ணன் அவர்கள் மூத்த தலைவர் அவர் சமீபத்தில் அவருடைய தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை ஏற்றுக்க முடியுமா ஃபஸ்ட்டு மிரட்டுறாங்க வண்டியை பிடி பிடிக்கிறாங்க பிடுங்குறாங்க ரெண்டு பேர் வண்டியை பிடிச்சி தள்ளி விடுறாங்க அந்த வண்டி கீழே விழுகுது அதை நாம பத்து நண்பர்கள்ட்ட படம் பிடித்து காட்டுறோம் பாருங்க இந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஒரு இடத்துல அவருடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்கும் மன்னன் திருமாவளவன் தான் பொறுப்பு அவர் உட்கார்ந்து இருக்கார் ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னாங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போயிட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ண எப்படிங்கன்னா அதனால் இசட் பிரிவு பாதுகாப்பு ஒய்சி இதெல்லாம் வந்து மத்திய அரசு ஆளுகின்ற மாநில அரசு அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் டீம் எடுக்கிறாங்க நான் சர்வே டீம் எடுக்கிறாங்க எடுத்து அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டி ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் முற்றிலும் தவறு இதை சொன்னா நம்மளே நாலு பேர் வந்து திட்டுறான் எப்படி நீங்க அப்படி சொன்னால் இப்படி சொன்னால் உண்மை தானே சொன்னோம் பப்ளிக்கில் நீங்கள் அடிக்கலாமா ஒருத்தருடைய வண்டியை உடைக்கலாமா அது எவ்வளவு பெரிய தவறுங்க காவல்துறை வந்து அவங்க சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் பொறுத்த வரைக்கும் எனக்கு புரியல காவல்துறை நண்பர்கள் ஏன் அவருடைய கட்சி அவர்கள் செய்த தவறுக்கு ஏன் முட்டுக்கொடுக்குறாங்கன்னு தெரியலீங்கன்னா ஸ்ட்ரெய்ட் ஃபார்வேர்டு தப்பு தொண்டர்கள் மீது நான் தப்புன்னு நான் சொல்ல உள்ள இருந்தால் ஒரு கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் வெளியே இருந்த தொண்டர்கள் அடிக்கிறாங்க வண்டியை உடைக்கிறாங்க இவ்வளோ பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுறாங்க கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க அப்படி இருக்கும் ஒரு பேசிக் எஃப்ஐஆர் கூட போடாமல் காவல்துறை உங்களுக்கும் எனக்கும் ஹெல்மெண்ட் போனோம் நீ முதலமைச்சர் அவன் கோயம்புத்தூரில் போய் கிழிச்சு எடுக்கிறாங்க கோயம்புத்தூரில் ஹெல்மெட் போடணும் நீங்கள் வண்டி மெதுவாக ஓட்டணும் அப்படி போகணும் அதே முதலமைச்சர் அந்த பிளிட்ஜ் எடுக்கிறதுக்கு ரோட்டில் யாராச்சும் டிராஃபிக் வயலேஷன் பண்ணி கலாட்டாக பண்ணால் எஃப்ஐஆர் போடுங்கன்னு முதலமைச்சர் சொல்லாமல் இன்னைக்கு கோயம்புத்தூரில் இவ்வளோ பேர்த்து சேர்த்து முதலமைச்சர் அவர்கள் டிராஃபிக் பிளிட்ஜ் எடுக்கிறார் டிராஃபிக் வைலேஷன் பண்ணாதீங்கன்னு அவருடைய கூட்டணியை சார்ந்த ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் வயலேஷன் பண்ணும் இந்த முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கலீங்கன்னா மக்களுக்கு முதலமைச்சர் மீது எப்படி மரியாதை வருங்கன்னா திருமாவன் அவர்கள் விஜய வந்து பாஜக பயன்படுத்தி திமுக அவருடைய பாஜக விஷயத்த திருமாவளவன் ஏன் பதறாருன்னு தெரியலங்கண்ணா ஏன் ஆதவர்ஜுன் அவர்களை கட்சியை விட்டு அனுப்பிச்சாங்க எதற்காக ஆதவர்ஜுனோடு இன்னும் நட்பை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் நீங்களே வெளிப்படையா பாருங்க ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு புதிய கட்சியில் போய் ஜாயின் பண்றாரு நடிகர் போய் ஜாயின் அவங்க ஆசிர்வாதம் வாங்குறாரு அண்ணன் திருமாவளவன் இருக்குன்னா திருமாவளவனுடைய பேச்சை பொழுது பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுவது போல எனக்கு தெரியும் அதாவது நானே ஒருத்தர் அங்கே அனுப்புவேன் அந்த கட்சிக்கு போனவரே வந்து முதல் ஆசீர்வாதம் என்கிட்ட வாங்குவார் ஆனா நான் எல்லாத்தையும் லிங்க் பண்ணி பேசுவேன் அதனால அவர்கள் வெளிப்படையாக நடந்துக்கணும் அவர் வெளிப்படையாக இந்த விஷயத்தை நடந்துக்கல இன்னைக்கு அவர் அரசியல் யாரோ தன்னுடைய எதிரி தன்னுடைய கட்சி வாக்குகள் வேற போகுது அப்படிங்கிற யூகத்தில் பாரதிய ஜனதா கட்சி திட்டிக் கொண்டிருக்கின்றார் அவருடைய கட்சியும் அவருடைய தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திருமாவளவன் இருக்கிறது எங்களுக்கு இல்லைங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து சமீப காலமாகவே பள்ளிகளில் வந்து பள்ளி மாணவர்கள் விடுமுறை அளிக்கப்பட்டு நடத்தப்பட்டு ஆனால் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஸ்டாலின் ஐயா வர்றாங்க ஹாஃப் டே லீவ் விட்டுருக்காங்க எதுக்குன்னா ஹாஃப் டே லீவ் குழந்தைங்களுக்கு அவர் வர்றது ஒரு பாலத்தை திறக்கிறாங்க கொடிசியா போகிறாங்க ஒன்றுமே இல்லைங்கன்னா ஒரு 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 மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவில் நடக்கிற நிகழ்ச்சி முதலமைச்சர் வர்றாங்க ஸ்கூலுக்கு லீவ் விட்டா தான் நமக்கு தெரியும் முதலமைச்சர் வர்றாங்க ஓ கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர் வந்துட்டாங்க ஏப்பா ஸ்கூலுக்கு போக லீவ் விட்டா இந்த ட்ராமாவை தமிழ்நாடு முழுசு பண்ணுறாங்க ஸ்கூலுக்கு லீவ் விட்டா தான் பெற்றோர்களுக்கு தெரியும் அதே தான் இன்றைக்கி உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப்பு இன்றைக்கி கல்லூரிக்குள்ளே நுழைஞ்சு இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ளே நுழைஞ்சு இதே ட்ராமா அங்கே பண்ணுறாங்க அதுவும் ஆள் ஆள் சேர்க்கின்ற கூட்டமாகத்தான் உங்களுடைய ஸ்டாலின் கேம்ப் நடந்து கொண்டிருக்கிறது முதலமைச்சர் தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா இல்ல யாரோ செய்கிறாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்களா இன்னைக்கு உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்கு முதலமைச்சருடைய வருகைக்கு அரை நாள் லீவ் விட்டதே மக்களுக்கு பிடிக்கல எதுக்கு அப்படியே லீவ் விடுறீங்க குழந்தைங்க படிப்பாங்க தீபாவளிக்கு லாங் வருது எதுக்கு லீவ் விடுறீங்க உங்களுடன் ஸ்டாலின் கேம்பை ஏன் ஸ்கூலுக்கு நடத்துறீங்க இது எல்லாம் துருவ அரசியல் லாபத்திற்காக பள்ளிக்கூடத்தை பயன்படுத்தி கொண்டிருக்காங்க அண்ணா நீட் ரீதியோ ஒரு ஜிஓ வெளியிடுறாங்க அது இன்னைக்கு ஐயா திரு ஜிடி நாயுடு அவர்களுடைய பெயரை வந்து கோயம்புத்தூருடைய உடைய மேம்பாலத்துக்கு வெச்சிருக்காங்க அண்ணா ஜிடி நாயுடு அவர்கள் ஜாதியெல்லாம் தாண்டி பொது தலைவர் அந்த பாலத்திற்கு பேரை சூட்டினோம்னா சரியான நபர் கோயம்புத்தூரில் அந்த பாலத்துக்கு நீங்கள் ஒருத்தருடைய பேர் வைக்கணும்னா ஜிடி நாயுடு ஐயா பேர் தான் வைக்கணும் காரணம் ஜிடி நாயுடு ஐயாவுடைய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அந்த அங்கேருந்து ஆரம்பிக்கிற அந்த பாலம் அங்கே ஒரு டூன் போட்டிருக்கிறாங்க அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கூட ஆயிருக்கும் நாங்கள் அதை மனதார வரவேற்கின்றோம் ஜிடி நாயுடு அவர்கள் பேரை வைச்சதை மனதார வரவேற்கிறோம் எடிசன் ஆஃப் நம்ம ஊர் நாங்கள் ஜிடி நாயுடு ஐயாவோ ஒரு ஜாதியில் அடைக்கிறமா இல்லை நீங்கள் போட்டிருக்கிற சாம்பிள் லிஸ்ட்டில் கருணாநிதி ஐயா பேரை வைக்கிறீங்க என் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா பேர் இல்லை கருணாநிதி அவர்களை விட சமகால அரசியலில் வந்து இவரும் முதலமைச்சராக இருந்திருக்கிறார் மக்கள் நல்லது பண்ணியிருக்கிறாங்க அதனால் இந்த இந்த ஜிஓவே உங்களுடைய தலைவர்களை ப்ரொமோட் பண்றக்காக ஒரு ஜிஓ வச்சிருக்கிறேன் அதே போல் பட்டியல் சமுதாயத்தில் பிறந்து பெரிய தலைவர்களாக வந்து யாரு பேர் இல்லையே ரட்டமலை சீனிவாசன் ஐயா பேர் இல்லை எம் சி ராஜா ஐயா பேர் இல்லை யாரு பேர் இல்லையே ஏன் இல்லை முத்துராமலிங்க தேவரையாவை இன்னுமே ஜாதி தலைவராக பார்த்துக் கொண்டிருக்கிறார்களா தமிழகத்தினுடைய அரசு அதனால் எந்த பெருந்தலைவர்களுடைய பேர் இல்லை இவர்கள் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா முக்கியமான தலைவர்களை ஜாதி வட்டத்திலேயே அடைச்சிருக்கலாமா எத்தனை நாளைக்கு ரட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயாவை ஜாதி வட்டத்தில் அடைப்பீங்க எத்தனை நாளைக்கு அம்பேத்கர் ஜாதி வட்டத்தில் அடைப்பீங்க அதனால் இந்த இந்த ஜிஓவை அரசு வாபஸ் வாங்கணும் எல்லோருக்கும் அவர்கள் பிடித்த பேரை வைப்பதற்கு உரிமை இருக்கிறது இந்த மாதிரி ஜிஓ பேட்டத்தை போட்டு தான் பெரிய தலைவர்களை மறுபடியும் ஜாதி வட்டத்தில் அடைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க தயவு செஞ்சு மறுபடியும் தமிழகத்தை அந்த ஜாதி வட்டத்தில் அடைக்காமல் பொது பெயர்களை எல்லோரும் பொது பெயர்கள் தான் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய பேரே வைக்கக்கூடாதுன்னு அந்த ஜிஓட சொல்கிறேன் இதை விட கொடுமை என்ன இருக்கும் நீங்கள் போட்டிருக்கிற சாம்பிள் பேரில் எம்ஜிஆர் ஐயா பேர் ஏன் இல்லை கருணாநிதி ஐயா பேர் இருக்குல்ல இருக்கட்டும் நான் ஆப்போஸ் அப்போஸ் பண்ணலீங்கண்ணா நம்முடைய முதலமைச்சர் பேர் இருக்கட்டும் எம்ஜிஆர் ஐயா பேர் ஏன் இல்லை தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பல தலைவர்கள் பேர் ஏன் இல்லை அதனால் இந்த ஜிஓ ஒரு கண் துடைப்பு இதற்கு தலைமைச் செயலாளர் அவங்களாம் வந்து உடந்தையாக இருக்கிறாங்க அவங்க பேரில் இந்த ஜிஓ இஷ்யூ பண்ணுறாங்க இதை விட பெரிய வருத்தம் எங்களுக்கு என்ன இருக்க முடியுமா நன்றி சார் தேர்தலுக்கும் கூட்டணிக்கும் டைம் இருக்குன்னு சொல்லிடுறீங்க ஆனால் நேற்று நடைபெற்ற அதிமுக பரப்புரை கூட்டத்தில் தாவிக்கா குறிப்பாக கூட்டணி

வேண்டாம் இல்லைங்களா எனக்கும் இந்த குடும்பத்திற்கும் இரண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தொடர்பு இருக்குங்கண்ணா அரசியல் நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தோட எனக்கு தொடர்பு குறிப்பாக கேப்டன் ஐயா வந்து ஒரு பெரிய மனிதர் அரசியலில் ஒரு புரட்சி ஏற்படுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போது லோக்சபா தேர்தலையும் நான் கேப்டன் ஐயாவை அருகிலிருந்து பார்த்துருக்கேங்கண்ணா சுதீஷனங்கிட்ட அன்னையிலிருந்து எனக்கு நட்பு இருக்குது இரண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து எனக்கு எடுத்துகிற பதினாறு ஆண்டுகள் சுதீஷனை பக்கத்தில் பார்த்துருக்கேன் தூரத்தில் பார்த்துருக்கேன் மேடம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மீது மிகப்பெரிய அன்பு நான் வைத்திருக்கிறேன் அதனால் இந்த குடும்பத்தில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இந்த குடும்பத்தை மதிக்கக்கூடியவனாக கேப்டன் ஐயாவுடைய புகழை கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி பாடக்கூடிய ஒரு மனிதனாக வந்திருக்கின்றேன் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாகவும் அரசியல் பேசுவதற்காக வரலீங்கன்னா இந்த குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய மரியாதைக்காக வந்திருக்கின்றான்